எதிர்பார்ப்புகள் எதிர்காலத்துல நடக்கலான்னு ஒரு சில நடப்புகளை வச்சு கணிக்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஆனா கட்டாயமா நடக்கும்னு சொல்ல முடியாது. நினைச்சது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். பொதுவா எதிர்பார்ப்புகள் இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு, இன்னைக்கு மாடியில துணியை காய போடணும், மழை இல்லாம இருக்கணும்னு பொதுவா நினைக்கிறதும் எதிர்பார்ப்பு தான். ஆண்டவா, இந்த பிரசவத்துல என் மனைவிக்கு ஆம்பளை குழந்தை தான் பிறக்கணும், ரெண்டு பெண்களை ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சுயநலமா நினைக்கிறதும் எதிர்பார்ப்பு தான். ஒரு சின்ன கதையை கேட்போம். நல்லா பாடக்கூடிய இளைஞன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சினிமால பாடி பிரபலமா ஆகணும்னு ஆசை. அவருக்கு தெரிஞ்சவங்க மூலமா பிரபலமா இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ ஒருத்த ஒருத்தரையா சான்ஸ் கேட்டு போய் பார்க்கிறார். வருஷங்கள் தான் ரெண்டு போச்சே தவிர அவருக்கு ஒரு பாட்டு சான்ஸ் கூட வரல. ஆனாலும் நம்பிக்கையை கைவிடல. விடாப்பிடியா சினிமால பாடித்தான் ஆகணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி சான்ஸ் தேடி போன போது நிறைய சினிமா கலைஞர்கள் நண்பர்களா கிடைச்சாங்க. ஆனா அவங்களும் அவங்களுடைய சான்ஸுகளை தேடித்தான் போனாங்க. ரெண்டுங்கிறது நாலு வருஷமாச்சு. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இவருக்கு ஏமாத்தமா போச்சு. ஒரு சமயத்துல குடும்பத்தை காப்பாத்த சுயநலமா யோசிக்க வேண்டிய கட்டாயமும் வந்தது. பாடணுங்கிற அந்த ஆசையை அந்த பக்கமா வச்சுட்டு வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்தார். இசை வாத்தியங்கள் எல்லாம் செய்யற ஒரு சின்ன கம்பெனியில அவருக்கு வேலை கிடைச்சது. அங்க இருந்த வாத்தியங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாசிக்க பழகினார். இன்னொரு வருஷமும் போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு பிரபலமான மியூசிக் டைரக்டர் அந்த கடைக்கு வந்து அவருக்கு தேவையானதை வாங்கினார். இவரும் அவர் விருப்பப்பட்ட எல்லாத்தையும் வாசிச்சு காமிச்சார். அதை பார்த்த அந்த மியூசிக் டைரக்டர் இவருடைய தனித்தன்மையை பார்த்து, எப்படி இது எல்லாத்தையும் பழகினீங்கன்னு கேட்டார். இவரும் தன்னுடைய பழைய கதையை அவர்கிட்ட சொன்னார். அது சரி, இது வரைக்கும் நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்களான்னு அந்த மியூசிக் டைரக்டர் கேட்டார். இல்ல சார், நான் சான்ஸ் எதிர்பார்த்தப்போ நீங்க சினிமாலேயே அறிமுகமாகலன்னு தைரியமா சொன்னார். அந்த மியூசிக் டைரக்டர் அவரை கொஞ்சம் பாடவும் சொன்னார். அசந்து போன அந்த டைரக்டர், சார் என்னுடைய படத்துல நீங்க தான் பாடுறீங்கன்னு சொல்லி அட்வான்ஸையும் கொடுத்தார். அதே மாதிரி அவரும் பாட ஆரம்பிச்சு மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் படங்கள்லையும் பாடி பெரிய ஆளா ஆனார். இருந்தாலும் கையில இருந்த வேலையை விடாம அந்த இசை வாத்தியங்கள் செய்யற கம்பெனிலேயே பார்ட் டைம் வேலையும் பார்த்துட்டு இருந்தார். அந்த சமயத்துல ஒரு சினிமா நண்பர் அவர்கிட்ட கேட்டார், ஏன் சார் இப்பதான் நல்லா சம்பாதிக்கிறீங்களே, இந்த சின்ன கம்பெனியோட வேலையை விட்டுடலாமேன்னு சொன்னார். அதுக்கு அந்த பிரபலமான பாடகர் சொன்னார், நான் எதிர்பார்த்த போதெல்லாம் கிடைக்காத சான்ஸை எதிர்பார்க்காம கிடைச்ச இந்த வேலையிலேருந்து தான் கிடைச்சது. பலன் எதிர்பார்க்காம நம்ம வேலை செஞ்சா பலன் தானா தேடி வருங்கிறத நான் புரிஞ்சுட்டேன் சார். ஆனா என்னுடைய திறமையிலையும் நம்பிக்கையிலையும் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் மனசுல பாரம் இல்லாம வாழறேன்னு சொன்னார். இந்த கதையிலேருந்து என்ன தெரியறதுன்னா, நாம நினைச்ச வாழ்க்கை நூறு சதவீதம் அமையுமான்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு கிட்டத்தட்ட அமைஞ்சாலும் ஏதாவது சிலதை விட்டு கொடுத்து தான் போயிருக்கணும். பொதுவாகவே சுயநல எதிர்பார்ப்புகளை எல்லார்கிட்டையும் பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல தான் சுயநல எதிர்பார்ப்புகளே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு தாய்க்கு குழந்தைகள் கிட்டேருந்து எந்த சுயநல எதிர்பார்ப்புகளும் இருக்காது. அதே மாதிரி ஒரு தந்தை குடும்பத்தை காப்பாத்துற போது அவருக்கும் எந்த சுயநல எதிர்பார்ப்புகளும் இருக்காது. நட்புக்குள்ள சுயநல எதிர்பார்ப்புகள் இருந்தா அந்த நட்பு நீடிக்காது. எல்லாத்துக்கும் மேலா நம்ம நாட்டை காப்பாத்துற ராணுவ வீரர்கள் எல்லைகளுக்குள்ள நமக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் கஷ்டப்படுறாங்களே, அங்க சுயநல எதிர்பார்ப்புகள் இருக்கவே இருக்காது. எதிர்பார்ப்புகள் சில சமயம் வாழ்க்கையோட விரக்திக்கே கொண்டு போய் விட்டுடுங்கிறதுக்கு இன்னொரு கதையை கேட்போம். ஒருத்தருக்கு புதுசா கல்யாணம் ஆச்சு. அவனுக்கு அப்ப வரைக்கும் பணக்கடனே இல்லை. கல்யாணம் ஆன உடனே பக்கத்து வீட்டுல இருக்கிற தம்பதிகளை பார்த்து தானும் தன்னுடைய மனைவிய சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டான். அதுல ஒன்னும் தப்பே இல்லை. அதுக்கு தன்னுடைய வீட்டிலேயும் எல்லா பொருட்களும் இருக்கணும்னு எதிர்பார்த்தான். அதுக்கு ஒரே வழி வெளியிலேயும் பேங்க்லேயும் போய் நின்று வீடு, டிவி, கார், ஃப்ரிட்ஜு அப்படின்னு சகல விதமான சந்தோஷங்களையும் கடன்லையே வாங்கிட்டு வந்தான். அவனுடைய மனைவியும் தன்னுடைய புருஷன் தன் மேல எவ்வளோ ஆசையா இருக்காருன்னு சந்தோஷமும் பட்டா. ஒரு நாள் அவ கணவன் கிட்ட உட்காந்து பேசினா, ரொம்ப சந்தோஷங்க இதெல்லாம் வாங்கினதுக்கு. ஆமா, இந்த கடனை எல்லாம் எப்படி அடைக்க முடியும் அப்படின்னு கேட்டா. அவனும் சளைக்காம ரெடியா பதில்களையும் சொன்னான். அடுத்த மாசம் சம்பள உயர்வு, மூணு மாசத்துல ப்ரமோஷன், ஆறு மாசத்துல ஆன்சைட் ஒர்க்குன்னு அவன் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் கடன் வாங்கினதுக்கு விளக்கமா கொடுத்தான். கொஞ்ச நாள்ல எதிர்பாராத விதத்துல அவனுக்கு வேலை போச்சு. அடுத்த வேலையும் உடனே கிடைக்கல. அவனுடைய எதிர்பார்ப்புகள் கொடுத்தது ஏமாத்தம் தான். எதிர்பார்த்தது நடக்கலன்னு சொன்னா கடன் கொடுத்தவன் சும்மா விடுவானா? அத்தனை கடன் கொடுத்தவனும் கழுத்தை பிடிச்சான். எதிர்பார்த்த சம்பளம் போச்சு, ப்ரமோஷன் போச்சு, அவனுடைய லட்சியங்கள் எல்லாம் கனவாவே போச்சு. அவனுக்குள்ள இருந்த தைரியமும் போச்சு, சந்தோஷமும் போச்சு. கத்த முடியல. எதிர்பாராத பிரச்சனைகள் வந்தது. கவலையில தவிச்சு நின்னப்போ அவனுடைய மனைவியும் இந்த மாதிரி கஷ்டம் வந்தா என்ன செய்யணும்னு நீங்க முன்னமே யோசிச்சிருக்கணுங்க அப்படின்னு அவனுக்கு எதிராக குத்தமா சொல்ல ஆரம்பிச்சா. சுயநல எதிர்பார்ப்புகள் அவனையும் குறிப்பா அவனுடைய குடும்பத்தையும் அதர பாதாளத்துல தள்ளித்து. இதையே எதையும் எதிர்பார்க்காத புத்திசாலி சம்பாதிக்கிற பணத்துல குடும்பத்தை நடத்துறான். இந்த அறிவு சில பேருக்கு அனுபவத்துல தான் தெரிய வருது.
எதிர்பார்ப்புங்கிறது உணர்வுகளை கொண்ட ஒரு மனநிலை. ஆனா நம்மள பல பேர் எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. எதிர்பார்ப்புங்கிறது எக்ஸ்பெக்டேஷன், நம்ம முயற்சிக்கும் அதுல வைக்கிற நம்பிக்கைக்கும் சப்போர்ட்டா இருக்கிற ஒரு விஷயம். நம்பிக்கைங்கிறது கான்ஃபிடன்ஸ், ஏதோ ஒன்றை சாதிக்கிற திறன். அது திறமை, அறிவு, அனுபவம், இந்த மூணு கலந்து செயல்படுற ஒரு விஷயம். எதிர்பார்ப்பு இல்லாத தினக்கூலி வாங்குற தொழிலாளி படுத்த உடனே தூங்கிடுவான். பல கோடி போட்டு பிசினஸ் செய்யற முதலாளி சுகமான பெட்டில் படுத்தும் தூக்கம் வர்றதில்லை. காரணம், எல்லாம் நடக்கணுங்கிற எதிர்பார்ப்பு. செல்போன் இல்லாதவனுக்கு சார்ஜ் செய்யணுங்கிற கவலை இல்லை. காதலனே இல்லாத காதலிக்கு காதல்ல இருக்கிற சிக்கல்களை பத்தி கவலையே இல்லை. ஷேர் மார்க்கெட் ஏறுமா இறங்குமான்னு சாமானியன் கவலையே படமாட்டான். கடன் வாங்கியவனை விட வசூலிக்கிறவனுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம். இளமையிலேயே வாழ கத்துண்டவனுக்கு முதுமையில பயமே இல்லை. பாஸ் பண்ணினா கடவுளுக்கு காணிக்க செலுத்துறான்னு நினைக்கிறத விட பாஸ் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தா எதிர்பார்ப்புகள் கட்டாயமா குறையும். கடவுள் ஒன்றும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது இல்லை, நாம தான் அவர்கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறோம். மேல சொன்னது எல்லாமே நம்ம வாழ்க்கையில இருக்கிற உண்மையான நிகழ்வுகள். அவைகளை நாம ஏத்துக்கணும். இந்த விதமான எதிர்பார்ப்புகளை விட்டுட்டா நாம நிம்மதியை தேட வேண்டாம், நிம்மதி நம்மளை தேடி வரும். எண்ணம், எழுத்து, குரல், நைத்ருவன்.